ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது திருதி. ராணிப்பேட்டை மாவட்டம் பனப்பாக்கம் தொழிற்பூங்காவில் டாடா நிறுவனத்திற்கு அடிக்கல் நாட்ட தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வரும் இருபத்தி எட்டாம் தேதி வருவதையொட்டி தமிழக கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர் காந்தி நிகழ்ச்சி முன்னேற்பாடுகள் மற்றும் பாதுகாப்பு நடவடிக்கைகள் குறித்து பனப்பாக்கம் தொழிற்பேட்டையில் தமிழக முதல்வர் அவர்கள் பங்கேற்க உள்ள டாடா நிறுவன திறப்பு விழா நடைபெறும் இடத்தை நேரில் பார்வையிட்டு அதிகாரிகளுக்கு ஆலோசனை வழங்கினார்.
இது வந்து பேரிகேட் இந்த எந்த லெவலில் தரோம்? இந்த மாதிரி ஸ்டேஜ் வரும் உங்களுக்கு.
இப்போ இது வந்து அந்த நடு நடு பத்து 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 வைக்கிறாங்க.
எவ்வளோ அகலம் வரும் உங்களுக்கு அதில்?
இது இது முப்பது சார்.
அது பார்த்துக்கிறாரு. ஆமாம்.
ட்ரோனில் எடுத்தால் கூட நல்லா இருக்கும். எம்டி லேண்டாகவே இருக்குது. ஊர் உள்ள போகும்போதுனா வேறு மாதிரி இருக்கும். இங்கே போகும் பில்டிங்லாம் இருக்கும். ஃபுல்லாக எம்டி லேண்டாக இருக்கும்.
இதில் மாவட்ட ஆட்சித்தலைவர் சந்திரகலா மற்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கிரண் ஸ்ருதி மற்றும் அதிகாரிகள், கட்சி நிர்வாகிகள் உட்பட பலர் உடனிருந்தனர். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.